நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
தேனி Jayakumar மாமா அவர்கள் எழுச்சி உரையாற்றுவார்கள்.
இன்றைய இந்த இனிய மாலை வேளையில் நமது எழுச்சி மாநாட்டின் பட்டுக்கோட்டை மாவட்ட கலந்தாய்வு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் ஏனைய உறவு நிர்வாகிகள் மேடையில் அமர்ந்திருப்ப அனைவருக்கும் வரி வந்து சேர்த்து கொண்டிருக்கும் உறவுகளுக்கும் எனது இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பத்து கூட்டங்களில் பலதரப்பட்ட மக்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு நிர்வாக உறவுகளும் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டிற்கு பிள்ளையார் சொல்லி போட்ட மத்திய vellanchettiar சங்க நிர்வாகிகளுக்கும் அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் மாநாட்டிற்கு பிள்ளையார் சொல்லி போட்டது அல்லாமல் இந்த தலைமைக்கு முன்மொழிந்த அனைத்து உறவுகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதினேழு கூட்டங்களில் என்னால் கலந்து கொள்ள இயலவில்லை. என்னுடைய இது முதல் கூட்டம். இந்த கூட்டம் இங்கே நடைபெறுவதற்கு நான் வந்து உள்ளது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது. ஏனென்றால் பல ஆண்டுகளாக இந்த பட்டுக்கோட்டை சுற்றுப்புறத்தில் உள்ள உறவுகளுடன் பல ஆண்டுகளாக பழகி உள்ளேன். இந்த பழக்கத்தில் நெருங்கிய உறவுகள் நடத்தும் கூட்டத்திற்கு என எனக்கு இந்த வாய்ப்பு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. கடந்த பத்து நாட்களாக நமது மனோகரன் வந்து அவரும் என்கிட்ட பேசிகிட்டு தான் இருக்கார், நானும் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். போன வாரம் கூப்பிட்டேன், இப்போத்தான் கொத்தனார் சமையல்காருக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். ஐட்டத்தெல்லாம் சொன்னார், இன்றைக்கி இரவு ஐட்டத்தை போதும் போதும் அப்போ நீ இதை கூட குறைங்கன்னு தான் சொன்னேன் நான். அதனால் மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டாவது மகிழ்ச்சி வந்து இன்றைக்கி நம்ம செட்டியார் இனத்தில் பலதரப்பட்ட பிரிவுகள் இருக்கின்றன. இந்த பிரிவுகளில் ஒரு நான்கைந்து பிரிவுகளில் வந்து தலைமை பொறுப்பேற்று தமிழ்நாடு முழுவதும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நம்மளுடைய வெள்ளாஞ்செட்டியாருக்கு ஒரு தலைமை பொறுப்பு இன்றும் கிடைக்கவில்லை என பதினஞ்சு ஆண்டுகளாக என்னுடைய இயக்கமாக இருந்தது. நான் தலைவரிடம் கடந்த ஒரு ஐந்து ஆறு வாரமாக பேசி கொண்டிருந்தேன். ஐயா நாராயணசாமி ஐயாவும் எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. இதற்கு விடிவெள்ளியாக இன்றைக்கு நமக்கு தலைவர் கிடை எளிய தலைவரும் எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ளும் தலைவரும் கிடைத்தது நமது சிவபெருமானுக்கு வேண்டிக் கொள்கிறேன்.
அடுத்து இந்த மாநாட்டிற்கு போனால் என்ன கிடைக்கும், நமக்கு என்ன இருக்குன்னு ஒதுங்குறதுக்கு நம்ம உறவுகள் இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிறவங்க நம்ம எடுத்து சொல்லணும். இந்த எடுத்து சொல்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இன்றைக்கி அறுபத்தி நாலு பிரிவு இருக்குது நம்ம வெள்ளாஞ்செட்டியாரில். அந்தந்த மாவட்டத்தில் நிர்வாகத்தில் இருக்கவங்க அந்த அறுபத்தி நாலு செட்டியார் யாருன்னு தெரிஞ்சுக்கிறணும், பேர் தெரியணும். இந்த பேரை வச்சு நம்ம மாவட்டத்தில் இந்த அறுபத்தி நாலில் எத்தனை பேர் இருக்காங்க? நிறையா இதில் வந்து சங்கம் கிடையாது, எல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் அதில் சங்கம் இருக்காது. ஒரு சில இதில் சங்கம் இருக்குது. முதல் அவங்கள பூரா அந்த மாவட்ட வாரியாக நம்ம ஒருங்கிணைக்கணும். மாநாட்டுக்கு இன்னும் நேரம் இருக்குது. அதனால் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அந்த அறுபத்தி நாலு இதில் வந்து எந்தெந்த பிரிவு இருக்காங்களோ அவங்கள சங்கம் இல்லாதவங்களையும் நம்ம நேராக போய் பார்த்து கூப்பிட்டு வந்து நம்ம அதோட விளக்கத்தை எடுத்து சொல்லணும். அதே போல் இளைஞர் அணி, இளைஞர்களுக்கும் நம்ம இப்பயே புத்துணர்ச்சி உற்சாகம் ஊட்டினா தான் மாநாடுன்னு அவங்க ஆர்வத்தோடு இருக்கிற உறவுகளையும் கூட்டு வந்து ஒரு நாள் அவங்க நம்ம மாநாட்டுக்காக வந்து அவங்க வரணும். அதாவது என்ன இருக்குது ஏது இருக்குல்ல, எல்லா கடைக்கோடு மக்கள் வரைக்கும் நம்ம இனத்துக்கு ஒரு புதிய வழிகாட்டி நாலு நாளைக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. அதாவது vellanchettiar நல அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை வந்து சாதாரண அறக்கட்டளை இல்லை. கோ கோடான கோடி நன்மைகள் நம்ம இருக்கிற ஒம்பது லட்சம் உறவுகளுக்குமே இருக்குது என்பதை இந்த கூட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் யாரும் வந்து என்ன இதுன்னு நினைக்க வேணாம். அதே போல் செட்டியாருங்கிற ஒரு உணர்வு நம்ம எல்லாத்துக்கும் வரணும். அந்த உணர்வு வர்றதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது, பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. சுருக்கமாக சொல்கிறேன். செட்டியார் கடையில் போய் நம்ம ஒரு ஜாமான் வாங்குவோம், ஒரு ரூபா அவர் சேர்த்து போட்டாலும் பரவாயில்ல. அந்த க அண்ணாச்சி நாடார் வந்து அண்ணாச்சி அந்த கடையில் போய் ஒரு ரூபா கம்மியாக இருக்குது இருந்தாலும் செட்டியார்ன்ட்டு வந்தேன்னு அவருக்கு சொல்லி ஜாமான் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அவர் திருந்திக்கிடுவார். இப்படி எல்லா தரப்புலையும் இருக்குது. அதனால் இன்றைக்கி அரசு துறையில் நம்ம இது வந்து அண்ணன் சொன்னோம்னா கம்மி தான். ஆனால் மற்ற சமுதாயத்தில் நிறையா இருக்காங்க. அவங்ககிட்ட போய் நின்னோம்னா அவங்க சமுதாயத்துக்கு மொதல் பேப்பரில் கையெழுத்து போடுறாங்க. நம்ம போய் நின்னா நம்ம இதில் இருக்கிறவங்க இந்த டீ சாப்பிட்டு வரேன் அங்கே போய் பாருங்கன்ட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். நம்ம பிள்ளைகளையும் எம்பிசி வந்து ஏன் நம்ம தல தரம் தாழ்த்திக்கிறோம், பிசியாகவே இருப்போம், நம்ம பிள்ளைகளை படிக்க வைப்போம். படிக்க வைக்கிறதுக்கு நிறையா வழிமுறைகள் இருக்குது. அண்ணன் இந்த மாநாடு நம்ம மொதல் மாநாடுத்தே முயற்சி பண்ணிவிட்டு மாநாடுக்கு பின்னாடி நிறையா இதுகள் இருக்குது, ஒத்துழைப்பு இருக்குது, யாருக்குனாலும் உதவி செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அண்ணன் வக்கீல் சொன்னார், சுரேஷ் அண்ணன் என்கிட்ட ஏற்கனவே ரெண்டு வருஷம் முன்னாடியே சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டில் யார் செட்டியாருனாலும் போவோம்னே, என்ன உதவி வேணாலும் பண்ணுவோங்கிறோம். இன்றைக்கி அவரும் இன்றைக்கி ஐக்கியமாகி அவரும் அவர் வேலையெல்லாம் விட்டுட்டு எதுக்காக வந்திருக்காரு? இந்த மாநாடுக்கு நம்ம எவ்வளோ தூரம் வந்து அன்னைக்கு வர்றோமோ அவ்வளோ தூரம் வந்து நம்ம சந்ததிகளுக்கு மிகுந்த பயனாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எழுச்சி மாநாடு அதிர்ச்சியா யாருக்கு வரணும்? பிற மாற்று சமுதாயத்துக்கும் அரசுக்கு வரணும். இந்த எழுச்சி அதிர்ச்சி எதில் காமிக்கணும்? ஜி, இந்த ஜி மாநாட்டில் நம்ம காமிக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தஞ்சை.